அன்பெனும் குழலை வாசித்து பார்க்க ஆசை அவன் விழிகளில் மௌனமாயிருந்தே மனதை கொள்ளையடித்தாய். தொலைவில் நீ சென்றால் தொலைந்தே போகிறேன் நானும் உன் நினைவில். பல சொந்தங்கள் உனக்கிருந்தாலும் உன் இதயத்தின் சொந்தம் நானாக மட்டுமே இருக்க வேண்டும். விலகிய போதும் உன் நேசம் இணைத்தது நம் இதயத்தை. துளியாய் கலந்து விட்டாய் மனக்கடலில். உன் அன்பின் பிரகாசத்தை உணர்ந்தேன் நீ எனக்காக சேகரித்து தந்த மின்மினியில். கலங்கித்தான் போகின்றது கண்களும் உன்னை காணாமலிருந்து காணும்போது. விடு, உன் நினைவுகள் என்னை கொன்று தின்கிறது. நான் இருக்கின்றேன் என்று சொல்லாமல் சொல்லும் உன் அரவணைப்பில் உடைந்த மனமும் நிறைந்தது.